அடிமைத்தனமா விமர்சனம் பண்ணிக்கிட்டே இருக்குது. அடிமைத்தனத்தோட விமர்சனம் பண்ணிட்டே இருக்கிறது பீச்சோட தன்மை. அதே மாதிரி இவங்க எதை மறந்துடுறாங்கன்னா லேர்னிங் எக்ஸ்பீரியன்ஸ். ஒவ்வொரு நாளும் வாழ்க்கையில் நாம் தெரிந்து கொண்ட கொள்ளவே வந்திருக்கிறோம்ன்றதை மறந்துடுறாங்க beach. Life experience, sense of wholeness வந்து இவங்க இல்லை. முழுமையான எக்ஸ்ரே விஷன், எக்ஸ்ரே விஷன் ஞாபகம் வச்சுக்கணும். எப்பயுமே எக்ஸ்ரே பார்வையோட பாக்குறது. எக்ஸலண்ட் ஜட்ஜ்மெண்ட், ரொம்ப அற்புதமா ஜட்ஜ்மெண்ட் வரணுமா, அது வந்து நமக்கு கிடைக்கும் BEECH சாப்பிட்டோம்னா. இன்னொன்னு, BEECH குழந்தைகள் இன்டாலரண்டா இருக்குதுன்னா பல்லு நகத்தை கடிச்சுனே இருக்குது, சைட்ல இருக்க சதெல்லாம் பேத்து எடுத்துட்டு இருப்பாங்க, கடிச்சு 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 இன்டாலரன்ஸ். அந்த இன்டாலரன்ஸை வெளியே காட்ட முடியல. மற்றவங்களை குழந்தைகள் கிரிட்டிசைஸ் பண்ண முடியாது இல்லையா? வெளியே போய் நான் வந்து உங்களை குற்றம் சொல்ல முடியாது, அதாவது தப்பு, உங்க தப்பை சுற்றி காட்ட முடியாது. அதே மாதிரி விமர்சனம் பண்ண முடியாது. அதனால என்ன பண்ண இருக்கும், அரகன்ஸ் இருக்கும் உங்களுக்கு, நிறைய சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ், இன்ஃபீரியாரிட்டில இருந்து சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் உள்ள இன்ஃபீரியரா இருக்குதா, அதாவது வைன் வந்து சுப்பீரியாரிட்டி, சென்டாரி இன்ஃபீரியாரிட்டி, இது ரெண்டுமா மாறி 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 good and bad, inferior superiority, நல்லது கெட்டது, அதே மாதிரி டாலரன்ஸ் இன்டாலரன்ஸ், இந்த மாதிரி இருந்துட்டே இருக்கும். முழு தன்மையில வரும்போது அதாவது மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்குறவங்க BEECH. அடுத்து பாத்தீங்கன்னா தெரியும், இவங்களுக்குன்னு ஒரு ஸ்டாண்டர்ட் இருக்கும், ஸ்டாண்டர்ட் வச்சிருப்பாங்க. காக்னிட்டிவ் டிசனன்ஸ்ன்றாங்க, அதாவது புரிந்து கொள்ளுதல்லையே தப்பாவே புரிஞ்சுக்குவாங்க. எல்லாத்தையுமே ஒத்த அதிர்வு இல்லாம இருக்கும். இவங்களுடைய ஒத்த அதிர்வு, இவங்க நினைக்கிறது வைத்திருக்கிற ஒரு விஷயம் ஒண்ணு, ஆனா சொல்றது வேண்டாம் வேற யாரு. இவங்க தனக்குள்ள குழப்பத்துல இருக்கிறாங்க, ஆனா மத்ததெல்லாம் வெளியே இருக்கிறதெல்லாம் சரியா வச்சுட்டே இருப்பாங்க. இதுதான் வந்து காக்னிட்டிவ் டிஸ்டன்ஸ்ன்றாங்க. டிஸ்டன்ஸ் தான் ஒத்த அதிர்வு இல்லாமை, அதிர்வு அதாவது ஒத்த அதிர்வு இல்லாம இருக்கிறது எல்லாத்துலயுமே. அதே மாதிரி எப்பயுமே ஒரு வருத்தம் உள்ள இருந்துகிட்டே இருக்கும், ஏதோ ஒரு விஷயம் உங்ககிட்ட இல்லை. நம்ம பாடி பொசிஷன் பார்த்தீங்கன்னா இந்த பாடி பொசிஷன் ரிஜிட்டா இருக்கும், அப்படியே நிக்கிறது. பெண்கள் ஒரு போலீஸ்காரோ இல்லாட்டி ஒரு இதுவோ பாத்தீங்கன்னா நிக்கும் போது கை அப்படி ஸ்டிஃபா நிப்பாங்கல்ல, ஹெட் மாஸ்டர் எப்படி நிப்பாரு, அப்படி ஸ்ட்ரைட்டா இருப்பார். அதனாலே சில நேரத்துல வெரிகோஸ் வெயின்லாம் இவங்களுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி டிசிப்ளின் என்ன முக்கியம் அப்படின்னா, ஒரு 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 நிறுவன தலைவர் இருக்காரு, ஏதோ ஒரு முக்கியமான காரணத்துக்காக லேட் ஆச்சுன்னு ஒருத்தர் வந்து சொல்றாங்க, ஒருத்தர் வந்து வண்டி பஞ்சர் ஆயிடுச்சுங்கன்றாங்க. ஒரே நாள்ல ரெண்டு பேர் சொல்றாங்கன்னா இவங்க பிளான் பண்ணிட்டு தான் வந்தாங்க. அது உண்மையான விஷயத்தை புரிஞ்சுக்க மாட்டாங்க.
இல்ல நீங்க போய் சொல்றீங்க, அவங்களால சகிச்சு கொள்ள முடியாது. லேட் கமிங் பிடிக்க முடியாது. ஹியூமிலிட்டி அண்ட் சிம்பத்தின்றாங்க. சிம்பத்தி, மற்றவங்க மேல பரிதாப உணர்வோ ஒரு கருணை கரிசனமோ இருக்காது, கரிசனம் இருக்காது. 5 மணிக்கு இது செஞ்சிருக்கணும், அதெல்லாம் கிடையாது பாப்பா அப்படின்னு அவ்வளவுதான். அதாவது கண்ணு முன்னாடி நிக்காத போ. இன்டாலரன்ட், என்ன சமைச்சிருக்க எடுத்து அப்படியே போட்டு போயினே இருக்குது, சாப்பிட்றதில்ல. அந்த மாதிரி பாடியில செல்ஸ்ல இது வந்து பதட்டத்தை முழுவதுமாக தணிக்கும். ஒரு குழந்தை, ஒரு பிறந்த குழந்தை தூக்கிங்கன்னா பூவை தூக்குற மாதிரி இருக்கும். பீச்சோட முழு தன்மையாளர்கள் பூ மாதிரி இருப்பாங்க. அந்த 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 உடல், அந்த செல்லிருந்து வரக்கூடிய திருவலைகள், அந்த அவங்களே கூட நடக்க பீச்சோட முழு தன்மை நடக்கும் போது பூ காத்துல பறந்து போனா இருக்கும். அந்த மாதிரி ஒரு ஒரு மனநிலைய அந்த மாதிரி எக்ஸிஸ்டன்ஸ்ல அப்படி இருப்பாங்க. எக்ஸிஸ்டன்ஸ்க்கே ஒரு ஒரு பேர்டனாவே இருக்க மாட்டாங்க. இவங்களுக்கு இவங்க மனதே ஒரு பேர்டனு, வாழ்க்கையே பேர்டனு, இவங்களோட உடம்பே பேர்டனா ஷேடோ டைப்ல இருக்கும். ஆனா முழு வரும்போது அப்படியே அற்புதமா ஒரு பூ மாதிரி, நிஜமாவே பூ மாதிரி இருப்பாங்க. ஏன்னா இந்த ரெமெடி மட்டும்தான் செல்லுல பதிஞ்சிருக்கின்றோம். அந்த இன்டாலரன்ஸ், அந்த இன்டாலரன்ஸ் சகிப்புத்தன்மை, ஒவ்வொரு செல்லும் சகிப்புத்தன்மை உள்ளதாக அப்படியே வந்து ஒரு எமிட்டிங் எனர்ஜி எமிட்டா இருக்கும். ஒரு அன்பு, எல்லாவற்றையும் ஏத்துக்கிறேங்க, உலகம் எல்லாத்தையும் ஏத்துக்கிட்டுங்க, நான் ஏத்துக்கிறேங்க அப்படின்ற ஒரு மனநிலையில இருப்பாங்க. இவங்களோட நிழல்தன்மை யாரையுமே வந்து அப்ரிஷியேட் பண்ண மாட்டாங்க. இதை செஞ்சுட்டப்பா, நல்லா செஞ்சுதா விட இன்னும் நல்லா நீ செஞ்சிருக்கலாமே, ஆனா அப்படி பண்ணிருப்பேன், இன்னும் நல்லா செஞ்சிருக்கலாம். இவங்க எதை புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, உலகத்தில் greater plan, universal consciousness, பிரபஞ்சம் எல்லாமே ஒண்ணுதான். கிரேட்டர் பிளான், நமக்கு வைத்திருக்கிற பிளான் என்ன அப்படின்னு தெரிஞ்சது. இவங்களுக்கு இன்னொரு ஏன் இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்துச்சுன்னா, இவங்களுக்கு சரியான விகிதத்துல இவங்களுக்கு வாழ்க்கை, இவங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டின்னு சொல்லக்கூடிய வாய்ப்பே தரல. அதனால இவங்க பீச் மாறுறாங்க. யாருக்கெல்லாம் எனக்கு சரியான வாய்ப்புகள் கிடைக்கவில்லை, நான் உழைத்து கொண்டே இருக்கிறேன், நான் திரும்ப திரும்ப கிரிட்டிசைஸ் பண்ணிட்டே இருக்கிறேன், திரும்ப திரும்ப விமர்சனம் பண்ணிக்கிறேன், திரும்ப திரும்ப ஒழுங்கை சொல்லிக்கிட்டே இருக்கிறேன், ஒழுங்குபடுத்தணும்னு நினைச்சுக்கிறேன், திரும்ப திரும்ப வந்து ஒரு விஷயத்தை மாற்றணும்னு நினைச்சுக்கிறேன், மாத்தி அமைக்கணும், அந்த உலகத்தை வந்து சரியா இல்ல மாத்தி அமைக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த உலகம் என்னை சரியாக நடத்தப்படவில்லை, எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கவில்லைன்னு உங்க மனதுக்குள்ள இருந்தா, பீச் ஒரு காலகட்டத்தில் போட்டுனா, நீங்க எதெல்லாம் உங்களுக்கு மறுக்கப்பட்டதோ இந்த பிரபஞ்ச இந்த உலகத்தில் மறுக்கப்பட்டதுன்னா உங்கள் மனநிலையால் மறுக்கப்பட்டதோ அதெல்லாம் கிடைக்கும். அதாவது உங்களுக்கு வாய்ப்புகள் சரியாக கிடைக்கவில்லை என்று நீங்கள் நினைத்திருக்கோம். அடுத்து உங்க மனநிலை எல்லாற்றையும் ஒழுங்காக வைத்துக் கொள்ள வேண்டும், எல்லாம் ஒழுங்கா இருக்கணும் இந்த உலகத்துல நினைக்கிற ஒரு மனநிலையாக இருந்தா நீங்க பீச் எடுக்கும்போது உங்களுக்கு எல்லாம் தரப்படும்.
அடுத்து ஏனோ தானோன்னு இவங்க இருக்க மாட்டாங்க, எல்லாத்தையுமே ஒரு எக்ஸ்ரே பார்வையோட இருப்பாங்க. அப்ப நான் எதிர்பார்க்கிற மாதிரி உலகம் இல்லை அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா, நான் எதிர்பார்க்கிற மாதிரி இந்த உலகம் இல்லை, அதனால இந்த உலகத்தை நான் மாற்றி அமைக்க வேண்டும் சொல்லிட்டு மற்றவங்களை மாற்றிக்கொண்டே இருந்தீர்கள் என்றால், உங்களுக்குள்ள சரியான வாய்ப்பு எனக்கு கிடைக்கவில்லை என்ற ஒரு மனநிலை இருக்குமானால் பீச் எடுக்கும்போது நிறைய விஷயங்கள் மாறும். See beauty and goodness in நல்லவையும் அழகையும் எல்லாவற்றையும் பார்த்தல், எல்லாவற்றையும் பார்த்தல். சாக்கடை இருக்கா? இருக்கு. புனித நீர் இருக்கா? புனித நீர். சாக்கடை அதன் தன்மையில அது தூய்மையா இருக்குது, புனித நீர் அதன் தன்மையில அது அசுத்தமா இருக்கு. நல்லா கவனிங்க, சாக்கடை அதன் தன்மையில அது தூய்மையா இருக்குது, புனித நீர் அதன் தன்மையில அது அசுத்தமாக இருக்கிறது. இது ரெண்டு கான்ட்ராக்டும் இல்லாம அப்படியே ஏற்றுக்கொள்வது. ஓடும் செம்பொன்னும் ஒக்கவே நோக்குவர். சித்தர்களை சொல்றாங்க. ஓடு, ஓடுனா சாதாரண மண் ஓடு. ஓடுனா நிறைய பேருக்கு இப்ப சின்ன பசங்களுக்கு தெரியாது, நம்ம ஷீட்டு போடுறோம் இல்லையா, கல்லு, அது ஓடு. இல்லாட்டி நீங்க சாதாரணமா ஒரு சிரட்டை வச்சுக்கலாம். செம்பொன் ஒக்கவே நோக்குவர். செம்பொன்னுனா கோல்டு, பொண்ணு இருக்கு. ரெண்டுத்தையும் ஒரே மாதிரி பார்ப்பாங்கன்னா பொண்ணு இது ஓடுன்னு பார்க்க மாட்டாங்க. இது ரெண்டுமே பிரபஞ்சத்தை கூறுன்னு அப்படியே மதிப்பளிக்க மாட்டார்கள். ரெண்டையும் ஒரே மாதிரி மதிப்பார்கள். இதுதான் பீச். பார்க்கும் இடமெல்லாம் நீக்கமற இருந்திருக்கும் பரிபூர்ண ஆனந்தம். இதுதான் பீச். பார்க்கறதெல்லாம் தப்பாக்குதேடா அப்படின்னு சொல்றதுல இருந்து பார்க்கிற இடமெல்லாம் அங்கங்க தப்பு தப்பா நடந்து நினைக்குது அப்படின்னு சொல்லி கரெக்ஷன் பண்றதுல இருந்து பார்க்கும் இடமெல்லாம் நீக்கப்பட நிறைந்திருக்கும் பரிபூர்ண ஆனந்தம், எல்லாவற்றிலும் உண்மையும் அழகும் ஆனந்தம் இருக்கிறது அப்படின்னு சொல்றது பீச். அதை நோக்க நோக்க கல்யாணம் பாரதி சொல்றது. எங்க பார்த்தாலும் ஆனந்தம் அப்படி. இவங்க ஈஸியா அலர்ஜி ஆயிடும். அலர்ஜிக் தடி பொறுக்க முடியாம, அவங்களோட தப்பு பொறுக்க முடியாம உடம்புல தடுமை பீச் போட்டு. நேச்சர்ல டிசிப்ளின் எதுவும் கிடையாது, ஒழுங்கு இருக்கு. ஒழுங்கு, ஒழுக்கம் கிடையாது, ஒழுங்கு இருக்கு, அது இருக்கு. எங்கத்துலயும் உலகத்துல முரண்பாடுகள் கிடையாது, இயற்கையில முரண்பாடுகள் கிடையாது. இவங்க சின்ன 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 புத்திக்காரங்களா இருப்பாங்க. நிழல் தன்மையில கணியன் போன்ற சொல்றது யாதும் முறை யாவரும் கேள்வி. என்ன சகிப்பு தன்மை, சகிப்பு பீச்சோடைய கணியன்னாவே கணித்தல், பீச் கணிக்கிறவன் அர்த்தம். அப்போ இவன் இந்த நாடு, இவன் நாடு, பாகிஸ்தான் வந்து நம்ம எதிரி நாடு, ரஷ்யா நல்ல நாடு, அமெரிக்கா எதிரி நாடு, இதுதான் இல்லாம இந்த நாடும் அந்த நாடும் எந்த நாடும் என் நாடு, எந்த மனிதனும் எந்த மனிதனும் என் மனிதன். அதான் இவர் சொல்றாரு கணியன் பூங்குன்றனார். அதேதான் யாதும் ஊரே யாவரும் கேளீர் பீச். அதுக்கடுத்து லிபரல் மைண்ட். அப்போ அதே மாதிரி இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா நிறைய போராட்டத்துல இறங்கி போராட்டம் பண்ணுவாங்க. சமநிலை, உலகத்துல சமநிலையில போராட்டம் பண்ணுவாங்க, கொடி தூக்குவாங்க, நிறைய மாற்றத்தை உருவாக்கணும்னு நினைப்பாங்க. நிறைய நிறைய ஈக்குவாலிட்டி இல்ல, பெண்களுக்கு சமத்துவம் இல்லைன்றவங்க பேசக்கூடியவர்கள், ஃபெமினிஸ்ட். அதே மாதிரி ஏற்றத்தாழ்வு இருக்கக்கூடாது, செல்ஃப் அவேர்னஸை கிரியேட் பண்றவங்களா இருப்பாங்க. நல்லதையும் தவறையும் ஒரே மாதிரி பார்ப்பாங்க. அதே மாதிரி முக்கியமான இன்டாலரண்ட் முக்கியமான காரணம் என்னன்னா, இவங்க தனக்கு உள்ளத்தில் ஒன்று வைத்து ஒன்று வைத்து புறம் ஒன்று பேசுபவர். பீச்சோட தன்மை. வள்ளலார் என்ன சொல்றாருன்னா, உள்ளொன்று வைத்து புறம் ஒன்று பேசுவார், உறவு களவாமை வேண்டும் அப்படின்னு வள்ளலார் சொல்றாரு. உள்ளத்துல வைத்து பேசுறவங்க அவரோட நிழல் தன்மை பீச். வெளியே ஒண்ணு பேசுறவங்க இவங்களுக்கு சிரிப்பு வராது, சிரிக்க மாட்டாங்க. சிரிச்சா கூட அப்படி பார்த்தா கூட சிரிச்சு விட்டுருவாங்க. ஆனா முழு இன்டகிரேஷன் இருக்கும். ஸ்கேல் அளவுன்னு சொல்லக்கூடியது. ட்ரெஸ் கூட ரொம்ப அழகா போடக்கூடியவங்களா இருப்பாங்க. ஹானஸ்டி ஆஃப் அக்செப்டன்ஸ் சூப்பரான பாயிண்ட். ஒரே பாயிண்ட் முழு தன்மையில எனக்குள்ள இன்டாலரன்ஸ் சகிப்புணர்வு இல்லாமல் இருக்கிறது என்பதை ஏற்றுக்கொள்வதுதான் பீச்சோட முழு தன்மை. பீச் மரம் தான் இருக்கிறதுல மத்த எந்த மரத்தை விட போட்டி போட்டு வளரக்கூடியது. போட்டியில ஜெயிக்கணுமா நிறைய திரும்ப திரும்ப தோத்துன்னு இருக்கும் வாழ்க்கையில. பீச் வுட்டு ரிவர் தேம்ஸ் பக்கத்துல பெரிய மரம், ரொம்ப வழுக்கு மாதிரி இருக்கிற மரம், பீஸ்ஃபுல். அந்த பீச் காட்டுக்குள்ள போனீங்கன்னா மிக ஆழ்ந்த ஒரு அமைதி இருக்கும். எந்த விதமான இந்த உடல் நீங்க பீச் மரமோ நீங்களும் ஒன்னாயிடுவீங்க, நீங்களும் மரமாயிடுவீங்க. அப்படியே செல்லோட செல்லா கலந்து போய் ஒரு அமைதி இருக்கும். ஒவ்வொரு செல்லிலும் அமைதியும் அழகும் ஆனந்தமும் அப்படியே பீ வரும். அந்த பீச் மரத்துக்குள்ள போனீங்கன்னா சொல்றாங்க தேம்ஸ் நதிக்கரையில் இருக்கு. பீச் வுட் ரொம்ப பாப்புலர், டாலா இருக்கும், நீளா ஸ்மூத்தா இருக்கும். ட்ரங்க் ரைசிங் ஸ்டெண்டல் பில்லர் மாதிரி இருக்கும், உறுதித்தன்மையோட இருக்கும். வால்டிங் அப்படியே ஷைனிங்கா இருக்கும், பயங்கர ஷைனிங்கா இருக்கும் மரமே. பிரவுன் லீஃப், அந்த பிரவுன் லீஃப் கீழே எல்லாம் வந்து அந்த ஒவ்வொரு ஒவ்வொரு இலையும் இன்னொரு இலையோட அப்படியே க்ளோஸா நெருக்கமா இருந்து தண்ணி பெஞ்சா கீழே போவாது தண்ணி. அந்த மாதிரி ஜல்லடை ஜலிக்கிறது இல்லையா, ஜலிப்பு தன்மையா இருக்குது. அந்த மாதிரி நீங்க பீச் மணல மாட்டீங்கன்னா தப்பிக்க முடியாது. யாருன்னா வந்து தப்பு செய்யறது கண்டுபிடிக்கணும்னா பீச் போட்டுன்னு தப்பு கண்டுபிடிச்சிடலாம். எங்க தப்பு நடக்குதுன்னு கண்டுபிடிச்சிடலாம்.
சரி, ஒண்ணு ஒண்ணு நமக்கு நம்ம நோய் நமக்கு என்னன்னு தெரியல கண்டுபிடிக்கணுமா, பீச் போட கண்டுபிடிச்சிடும். மற்ற பிளான்ட் பக்கத்துல வந்து வளரக்கூடாது, அப்படியே சன்லைட் நோய் போயிட்டே இருக்கும். அப்படியே வந்து சன் சூரியனுக்கு நெருக்கத்துல இருக்க மாதிரி இருக்கும். காம்படிஷன்ல இவங்க தான் இதுதான் ஜெயிக்கும். அதே மாதிரி ரூட் சூப்பர்ஃபிஷியல் பீச் மனநிலையாளர்கள் வந்து மேம்போக்கா வாழக்கூடியவர்கள். அதே மாதிரி இவங்க என்னன்னா வேர் வந்து ரொம்ப மேம்போக்கா ஈஸியா சாய்ச்சிடலாம் அந்த மரத்தை. அதே மாதிரி பிசிக்கல் சக்சஸ், மனிதனுடைய உடல் வெற்றி, உடல் அழகா இருக்கணுமா, உடல் வந்து ரொம்ப கண்ணா முன்னான்னு இருக்கா, ஒரு 6 மாசம் தொடர்ச்சியா போனீங்கன்னா உடல் அழகா சக்சஸ் கரெக்டா இருக்கும். மேலும் ஃபீமேல் ஃபிளவரும் அதே மரத்துல இருக்கக்கூடியது, ஒரே மரத்துல. மேல் ஃபிளவர் பாத்தீங்கன்னா அந்த காது தண்டட்டி மாதிரி, தண்டட்டின்னு இல்லாட்டி ஒரு காதணிகள் மாதிரி இருக்குன்றாங்க. அங்க லைன்ஸ் இருக்கிறதுனாங்க. பர்ஃபெக்ட் ஜாமெண்ட்ரியில, அதாவது அழகான ரொம்ப அழகான ஜாமெண்ட்ரியில, ஜாமெண்ட்ரினா அளவோடு இருக்கும் இலைகள், அது பாயிண்ட் பண்ற மாதிரி இருக்கும், அது காட்டுற மாதிரி இருக்கும். பாரு, கவனி கவனி. ஸ்மூத் பார்க், கட்டைங்க வந்து ஸ்மூத்தா இருக்கக்கூடியது. 30 அடி வரைக்கும் வளரக்கூடியது. ஃபீமேல் பெண்ணு வந்து சீக்கிரம் மெச்சூர் ஆயிடும் அந்த மலர்கள். அதனால பெண் குழந்தைகள் மெச்சூரிட்டி அப்படின்னா ஒரு 15 நாள் 20 நாள் பீச் கொடுத்துப்பாரு, அதை ஹெல்ப் பண்ணும். சன்ஷைனு அதே மாதிரி இது பிரமிட் ஷேப். இந்த பீச் மரம் வந்து பிரமிட் ஷேப்ல இருக்கும். பார்க்கும் போதே வந்து மிகப்பெரிய ஆற்றலை உருவாக்கக்கூடியதா இருக்கும். மலர்களில் மிக மிக முக்கியமான மலர்கள் அது. டாலரண்ட், லீனியன்ட், ஸ்டாண்டிங். லீனியன்ட், குழந்தைகள் விளையாடிக்கிட்டே இருக்கும்போது எதனா இடிச்சிருச்சு, ரத்தம் வந்துச்சு, ஓகே பரவாயில்ல போப்பா குழந்தை உள்ள விளையாடுப்பா. பக்கத்துல பசங்க கத்திக்கு சத்தம் போட்டு நம்ம தூங்கினுக்கிறோம், குழந்தை அப்படிதான் இருக்கும் தூங்குறது. புரிந்து கொள்ளுதல், சகித்துக் கொள்ளுதல் என்ற வார்த்தை என்பது தவறான கனெக்டேஷன் கிடையாது, அப்படியே ஏற்றுக்கொள்ளுது. எல்லா குறைபாடுகளையும் ஏற்றுக்கொள்ளுது. இவங்க அப்படிதான் இருப்பாங்க, நம்ம ஏற்றுக்கொள்ளணும் அப்படின்னு. எல்லாரையும் பாராட்டுதல், எல்லாரையும் ஏற்றுக்கொள்ளுதல், எல்லாரையும் சகித்துக் கொள்ளுதல், எல்லா சின்ன விஷயத்துக்கெல்லாம் கூட பாராட்டி கொண்டதே இருத்தல். சின்ன சின்ன எந்த பெரிய இதுக்கும் பாராட்டாம ஒருத்தர் இருக்கிறார் அப்படின்னா அவர்கிட்ட நீங்க பீச் போட்டு போனீங்கன்னா கண்டிப்பா ஒரு தடவை பாராட்டு. பாராட்டும் மலர், சகித்துக் கொள்ளுதல் மலர், அமைதியின் மலர் பீச்.